காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஐக்கிய ஜனதா தளம் என நாடு முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியை ஆரம்பித்துள்ளன. இரண்டாவது முறை ஆட்சி கட்டிலில் உள்ள பாஜகவை வீழ்த்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தீவிரமாக களமாடி வருகின்றன. மக்களவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தற்போதைய அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. தொகுதி பங்கீடு வேலைகளில் இப்போதே தீவிரம் காட்ட ஆரம்பித்துவிட்டன. காங்கிரஸை பொறுத்தவரை சுமூகமாக தொகுதி பங்கீடை நடத்த வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளது. இதனால் பீகார், மகாராஷ்டிரா என ஒவ்வொரு மாநிலத்திலும் தொகுதி பங்கீடு தொடர்பாக விவாதித்து வருகிறது. தமிழகத்தில் திமுக தலைமையில்தான் நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பது வழக்கம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள் அங்கம் வகித்து வருகின்றன. இந்த நிலையில் தொகுதி பங்கீடு தொடர்பாக விவாதிக்க தமிழக காங்கிரஸ் தலைவர்களுக்கு டெல்லி மேலிடம் அழைப்பு விடுத்துள்ளது. காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அஜர்குமார் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூட்டணி தொடர்பாக இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் டெல்லியில் நடைபெறும் கூட்டத்தில் கே எஸ் அழகிரி, செல்வ பெருந்தகை, ப சிதம்பரம் மற்றும் செல்லக்குமார் ஆகியோர் கலந்து கொள்வார்கள் என்று தெரிவித்துள்ளார். கடந்த மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் ஒன்பது மற்றும் புதுச்சேரியில் ஒன்று என பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. அதில் தோனி தவிர மற்ற ஒன்பது தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தது. இந்த நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை கேட்க வேண்டும் என கே எஸ் அழகிரி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் டெல்லியில் காங்கிரஸ் மேலிடம் ஆலோசனை நடத்துகிறது. அதில் தமிழகத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற சாத்தியக்கூறுகள் உள்ள மக்களவை தொகுதிகள், ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதிகளில் உள்ள சூழல் குறித்து தலைவர்கள் எடுத்துரைப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அத்துடன் கடந்த முறை பெற்ற தொகுதிகள் எண்ணிக்கையிலோ அல்லது அதைவிட அதிகமாகவோ தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என வலியுறுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் எடுக்கப்படும் முடிவின்படி திமுகவுடனான தொகுதி பங்கீடு விவாதங்கள் இருக்கும் என கூறுகிறார்கள் காங்கிரஸ் தரப்பினர்.